ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டமான vlog தாங்க. டே இன் my life. நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்தி மயத்தோட வெளியே கிளம்பிட்டோங்க. எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு வந்து ஸ்கூலில் dance ஆடுறாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் காஸ்டியூம்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் வாங்கணும். ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் 2-3 கடையிலலாம் தேடி அலைஞ்சு வாங்குற மாதிரி இருந்துச்சு. இந்த லார்ட்ஸ் அப்படின்னு ஒரு கடை சொல்லியிருப்பேன். அங்கே வந்து ரொம்ப கம்மி கம்மி ப்ரைஸில் தானே போட்டிருப்பாங்கன்னு. ஸோ இந்த கண்ணாடி ஜார் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் எதுக்கு வாங்குறேனே தெரியல. ரகு கேட்டார், எதுக்கு இது வாங்குற அப்படின்னாரு. சும்மா வாங்குறேங்க அப்படின்ட்டு என்ன கொட்டி வைக்கிறதுனே தெரியலன்னு கடையிலே நின்று யோசிச்சுட்டு இருந்தேன். எல்லாமே ஒரு கடையில் கிடச்சிருச்சு. ஆனால் ஒரே ஒரு துண்டு மட்டும் கிடைக்கல. அப்போ 2-3 கடை தேடி கடைசியில் நம்ம லூலுல வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தேன்னு காமிக்கிற ஒரு பிளாஸ்டிக் ஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து 4 திரம்ஸு. அப்புறம் இந்த செயின் செட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த துண்டு தாங்க கிடைக்காம லூலு, நெஸ்டோ எல்லா கடையிலையும் தேடி ஒரு கடையில் வெள்ளை கலர் மட்டும் இல்லை, மற்ற எல்லா கலரும் இருந்துச்சு. கடைசியாக பெரிய லூலுல இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் தான் மேக்கப்லாம் போட்டு அனுப்பணும். ஸோ எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சாச்சு. காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு மேக்கப் போடணும்னு நினச்சேன். ஆனால் அலாரம் அடிக்காமல் போய் ரொம்ப அவசர அவசரமாக ஏனோ தானோன்னு மேக்கப் போட்டுட்டேன். இன்னும் இந்த ஷால்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக புடவை மாதிரி மடிக்கணும் போல். நான் வந்து சும்மா சுடிதாருக்கு ஷால் போடுவோம்ல, அந்த மாதிரி மடித்து போட்டு விட்டேன். பட் பாதி டான்ஸ்லேயே அவுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்து இவங்களை கிளப்பி விட்டதுலேயே ரொம்ப அழகாக பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹேர் ஸ்டைல் மட்டும் தாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கொண்டை போட்டு அதில் இந்த பூவை வந்து கிளிப்பு மாதிரி தான். ஸோ அப்படியே இப்படி வச்சு விட்டோன்னே அப்படியே நின்றுச்சு. வீட்டுக்கு வர வரைக்குமே வந்து அது கலண்டலை அப்படின்னாங்க. மேக்கப்லாம் போட்டு முடிக்க பார்த்தீங்கன்னா 6:15 ஆயிடுச்சு. ஆனால் பஸ் டைமு 6. ஐயோயோ கடகடன்னு ஓடி போய் பார்த்தா பஸ்ஸு போயிடுச்சு. சரின்னு வேறு இடத்துல போய் தான் வந்து ஏற்றி விட்டுருந்தோம். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி மேக்கப் போட்டால் வந்து நல்லா இருக்காது. லைட்டாக மேக்கப் போட்டு லைட்டாக ப்ளஷ் போட்டோன்னா சூப்பராக இருப்பாள். இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணேன். பட் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன் அவசரத்தில். ஏதோ சுமாராக அப்படி இப்படின்னு ஆட்டி ஈட்டின்னு தான் ஃபோட்டோவே எடுத்து. ஆக்சுவலாக என் பொண்ணு வந்து கேரளா டேவுக்கு dance ஆடி இருந்தாங்க ஸ்கூலில். இதுதான் வந்து திரும்பி வந்தபோது இப்படி தான் வந்திருந்தாங்க. கைலி துண்டு எல்லாத்தையும் அவுத்து பேக்குள்ளே வச்சுட்டு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப dance ஆடி ரொம்ப களைச்சி போயிட்டாங்களா, அதனால அவங்க வந்தோடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாஸ்தாவும் டீயும் போட்டு கொடுத்துருந்தேன். எங்கள் கூட சேர்ந்து அவங்களும் டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப டயர்டாக இருந்ததுனால அவங்கள நல்லா தூங்க வச்சாச்சு. பால்கனியெல்லாம் இப்போ ஓரளவுக்கு செட்டப் பண்ணிட்டேன். இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்காக அங்கே இங்கே மாற்றி மாற்றி போட்டு வச்சுட்டு இருந்தேன். இப்போ ஒழுங்காக அழகாக செட்டப் பண்ணி இப்போ மணி பிளானட் செடி அப்புறம் சங்குப்பூ விதையெல்லாம் போட்டிருக்கேன். எப்படி முளைக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆராத்யாவை தூங்க வச்சாதாங்க எனக்கு மற்ற வேலையே செய்ய தோணுமே. இல்லைன்னா அவங்க கூடயே அப்படியே படுத்து படுத்துட்டு இருக்கணும், அவங்க கூட கதை பேசிகிட்டு இருக்கணும். அப்போது அவங்கள தூங்க வச்சுட்டேன்னா வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது, குக் பண்ணுறது, துணி துவைக்கிறது எல்லா வேலையும் செஞ்சுருவேன். ஆனால் அவங்க முழிச்சிருந்தா என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. சும்மா அம்மா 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 அம்மான்னு 100 டைம்ஸ் அம்மா அம்மான்னு கூப்பிடுவாங்க. ஸோ நல்ல வேலை தூங்க வச்சுட்டு இன்றைக்கி என்னோட மெயின் வேலையே பார்த்திங்கன்னா இந்த வாஷ் பண்ணி வச்சுருந்த ஜாமானை எல்லாத்தையும் எடுத்து அங்கங்கே ஓரம் கட்டுறது. எனக்கு அதுதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா என்னோடய கிச்சன் வேறு ரொம்ப சின்னது அப்படின்றதுனால கொஞ்சம் ஜாமான் தான் வைக்க முடியும். நான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஜாமான் வச்சுருக்கிறதுனால என்னால் எடுத்து எடுத்து அடுக்கவே முடியாது. இதுலேயே ரொம்ப மெயின் டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன சமைக்கிறது. எல்லா ஹோம் மேக்கருக்கும் உள்ள மெயின் டென்ஷனே இதுதான். என் பொண்ணு ரொம்ப அழகாக வேறு dance ஆடிட்டு வந்துட்டாங்களா, மிஸ் வேறு வீடியோலாம் அனுப்பி வச்சுருந்தாங்க, செம்ம அழகாக ஆடி இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆராத்யாவுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். சரி அதனால வீட்லேயே ஐஸ்கிரீம் பண்ணலாம் அப்படின்ட்டு என்கிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இருக்குது. பால் பின்ன சாக்லேட் பவுடர், சுகர் இதெல்லாத்தையும் போட்டு நல்லா பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணிவிட்டு அதில் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. உடனே ரொம்ப எக்ஸ்ப்ரெஷன் பண்ணாங்க, அம்மா எனக்காக பண்ண சூப்பராக இருக்குது அப்படின்ட்டுலாம். ஆக்சுவலி நிஜமாவே நல்லா வந்திருந்தது. கொஞ்சம் சுகர் அதிகமாக போடுவோம், சூப்பராக வந்திருந்தது. 4 ஐஸ்கிரீம் மோல்டில் 2 ஸ்டிக் வந்து மிஸ் ஆகிடுச்சு. எங்கே போச்சுன்னு தெரில. ஏன்னா யூஸ் பண்ணால் தானே அடிக்கடி, நம்மளே வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே எடுக்கிறோம். ஸோ 2 ஸ்டிக்கு இது குத்திட்டு மீதி 2 வந்து ஸ்பூன் வச்சுருந்தேன், அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்கன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வேலையை வந்து ரைஸை வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் யோசிக்கிறேன் என்ன சமைக்கலாம் என்ன சமைக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் புளி ஊற வச்சுட்டு முட்டை குழம்பு பண்ணலாம், ரொம்ப நாள் ஆச்சு அதுவும் பண்ணி அப்படின்னு முட்டை குழம்பு தான் வச்சுருந்தேன்.
தொட்டுக்க
பார்த்திங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னா முட்டை குழம்புக்கு கொஞ்சம் இந்த வெஜ்ஜீஸ் ஏதாவது பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கோவக்காய் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். கடகடன் 4 அடுப்பில் 4த்தையும் வச்சு சமையலை முடிச்சுட்டு ஒரு 2 மணியாக போல் தான் சாப்பிட்ருந்தோம். எக்ஸ்ட்ரா எந்த தொட்டுக்கையும் பண்ணல, ஏன்னா முட்டை குழம்புல முட்டை நிறையாவே உடச்சி ஊற்றிருந்தேன். ஸோ அது அப்புறம் பின்ன கோவக்காய் ஃப்ரை 2 பொரியல் இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணலை. அப்பளம் பொரிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் பொரிக்கலை.
ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று இது நடுவில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம கூட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க, எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் எல்லாமே கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றது எல்லாத்தையும் தீர விசாரிப்பாங்க. ஆனால் அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா
அவங்க எது செஞ்சாலும் சீக்ரெட்டாக வச்சுக்குவாங்க.
அதை மட்டும் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடந்தால் கூட நம்மள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னால் ஏன்னா நம்ம கண்ணு வச்சிருவோம் அவங்கள பார்த்து, இல்லைனா அவங்கள விட நம்ம முன்னேறிடுவோம் நினைக்கிறாங்க போல். இந்த மாதிரி உறவுகளெல்லாம் நல்லவங்கன்னு சொல்கிறதா கெட்டவங்கன்னு சொல்கிறதான்னு எனக்கு சரியாக தெரியல. வாழ்க்கையில் எவ்வளோ அடிபட்டாலும் நான் இன்னமும் மாறாமல் அப்படியே இருக்கேன். ஒரு ஒரு வாட்டியும் லைஃப் எனக்கு நிறைய பாடம் கற்றுக் கொடுக்குது.
ஈவினிங் போல் அப்படியே பாப்பாவை கொஞ்ச நேரம் பார்க்குக்கு கூப்பிட்டுட்டு போய் விளையாட வச்சுட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பார்க்குக்கு போகலாம், ஏன்னா இதோட ஸ்வெட்டிங்லாம் ஆகாது, இதோட குளிர தான் ஆரம்பிக்கணும். இனிமேல் நம்ம பார்க்குக்கெலாம் போகணுன்னா ஜாக்கெட் போட்டுட்டு தான் போகணும், அந்தளவுக்கு குளிர் இருக்கும் நல்லா.
அவ்வளோதாங்க, vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.